Na.muthukumar Tamil சினிமாவுல பாடல் வரிகளால காலத்தை மாற்றிய கவிஞர் இவர். வார்த்தைகளால மனதை நிரப்பியவர். தலைமுறைகளுக்கு உணர்ச்சி மொழியை கற்றுக் கொடுத்த இவர் காலத்தை கடந்த கவிஞர். அன்பு, கனவு, வலி, தன்னம்பிக்கை, வாழ்க்கைன்னு இதை எல்லாத்தையும் ஒரே வரியில சொல்லக்கூடியவர் தான் Na.muthukumar. அவருடைய பாடல் வரிகள் சிலருக்கு கண்ணீர், சிலருக்கு தீர்வு, ஆனா பல பேருக்கு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு. சில நேரங்கள்ல மனசு துவண்டு என்னடா வாழ்க்கைன்னு யோசிக்கும் பொழுது பல நேரங்கள்ல அவருடைய பாடல்கள் நம்மள கரையேற்றி இருக்கு. அவருடைய பாடல் வரிகள்ல வாழ்க்கையை மாற்றும் உண்மை இருக்கு. அதனாலதான் என்னவோ அத பாடல் வரிகள்னு சொல்றதை விட வாழ்க்கையோட மொழிகள்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவுல காதல் பாடல்களோட வரையறையை மாற்றியவர். இந்த சினிமா காதல்னு இல்லாம யதார்த்தமான காதலை சொல்லியது அவருடைய பாடல் வரிகள். அதனாலதான் என்னவோ நியூ ஜெனரேஷனோட காதல் மொழியா கூட அது மாறிடுச்சு. எஸ்பெஷலி Na.muthukumar மற்றும் Yuvan Shankar Raja வுடைய இசையில வந்த படங்கள் இருக்கிற பாடல்கள் எல்லாமே, உதாரணத்திற்கு Thanga Meenkal, கற்றது தமிழ், 7G rainbow colony, பையா மற்றும் Taramani ன்னு இப்படி லிஸ்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களோட படங்கள்ல பாடல் வரிகள் மற்றும் இசை இரண்டுமே சேர்ந்து காதல் உணர்வுகளுக்கு முகம் கொடுத்துச்சு. அடுத்தபடியா ஒரு முக்கியமான காம்போனா Na.muthukumar மற்றும் GV பிரகாஷுடைய தான். GV பிரகாஷுடைய முதல் படமான வெயில்ல ஆரம்பிச்ச இவங்களுடைய மேஜிக் அடுத்தடுத்து Saivam, அங்காடி தெரு, மதராசப்பட்டினம், தாண்டவம்னு இவங்களுடைய மேஜிக் தொடர்ந்துச்சு. ஆனா நமக்கு தெரிஞ்ச பாடல் வரிகளுக்கு மட்டுமா சொந்தக்காரர் Na.muthukumar? இல்ல, நமக்கு தெரியாத மறந்த பல பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் இவர். உதாரணத்திற்கு டும் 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 படத்துல கார்த்திக் ராஜாவுடைய இசையில உன் பேரை சொன்னாலே இந்த பாடல் காதலர்களுக்கு நடுவுல இருக்கிற ஊடல் கூடல அழகா சொல்லுச்சு. ஜோஷ்வா ஸ்ரீதரோட இசையில வந்த கல்லூரி மற்றும் வெப்பம் படத்துல வந்த எல்லா பாடல்களுமே மனதை நெகிழ வைத்த பாடல்கள்.
மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே.
AR Rahman இசையில ஜோதா அக்பர் படம் தமிழ்ல முழுமதி அவளது முகமாகும் இந்த பாடலை எல்லா காதலனும் தன்னோட காதலியை நினைச்சு ஒரு தடவையாவது பாடியிருப்பாங்க.
முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மணமாகும்.
தமன் இசையில ஐயனார் படத்துல வந்த ஆத்தாடி ஆத்தாடி பாடல். இந்த பாடல் மியூசிக் சேனல்ஸ்ல ஒரு ரவுண்ட் வந்துச்சுன்னே சொல்லலாம்.
மயங்குறேண்டி மயங்குறேண்டி மனசுக்குள்ள வட்டமிட்டு மயங்குறேண்டி.
ஜிப்ரான் இசையில வத்திக்குச்சி படத்துல வந்த குருகுரு கண்ணாலே இந்த பாடல் என்னுடைய பர்சனல் ஃபேவரட்.
குரு குரு கண்ணாலே காதலை சொன்னாலே.
அடுத்தபடியாக ஹாரிஸ் ஜெயராஜுடைய இசையில தாம் தூம் படத்துல வந்த அன்பே அன்பே மற்றும் ஆழியிலே முக்குளிக்கும் அழகே. இப்படி இவருடைய பாடல்கள் பத்தி சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி இசையமைப்பாளர் யாரா இருந்தாலும் இவருடைய பாடல் வரிகள் மூலம் நேர்த்தியான அழகை சேர்ற்றவர். கண்ணை மூடி நமக்கு நெருக்கமானவங்களை நினைச்சு எவ்வளவு நாள் இந்த பாடல் வரிகளை கேட்டிருப்போம். இவரோட பாடல் வரிகள் சிலருக்கு கனவுகள், சிலருக்கு நினைவுகள், ஆனா பல பேருக்கு காதல் அனுபவமாவே இருந்திருக்கு. காதல் பாடல்கள் மட்டும் இல்லாம எல்லா உறவுகளுக்கும் உணர்வை தொட்டு பேசக்கூடிய வார்த்தைகளை கொடுத்தவர் இவர். உதாரணத்திற்கு ஆனந்த யாழை, அப்பா மகளுக்கு இடையிலான அன்பை எடுத்து காட்டியது.
இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
அடுத்தபடியாக தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும், தந்தையின் உணர்வை உணர்ந்த மகனுக்கான ஒரு பாடல்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
ஆராரோ பாட தாயுமில்லை, உறவுகள் இருந்தும் இல்லாமல் தவிக்கும் குழந்தையின் தவிப்புக்கான பாடல்.
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை.
இப்ப அவர் நம்ம கூட இல்லைனாலும் பாடல்கள்ல வரிகளாகவும் புத்தகங்கள்ல எழுத்துக்களாகவும் நம்ம கூட என்றும் பயணிச்சிட்டு இருப்பார்.
நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை.